السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. நமது ரமதான் சிறப்பு நிகழ்ச்சிக்கு சமூகம் தந்திருக்கக்கூடிய மதிப்புக்குரிய உலமாக்கள், சகோதரர்கள், சகோதரிகள், சிறுவர்கள், சிறுமிகள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்றுக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, ரமதானினுடைய பெரும்பான்மையான பகுதியை கழித்துவிட்டு மிக முக்கியமான பகுதியை நோக்கி எதிர்பார்த்தவர்களாக நாங்கள் எல்லோரும் அமர்ந்திருக்கின்றோம். இந்த ரமதான் என்பது ஒரு பந்தயம் போன்றது, ஒரு ஓட்டப்போட்டி போன்றது. ஓட்டப்போட்டியிலே யாராவது ஓட்டப்போட்டியில் ஆரம்பத்தில் ஸ்பீடாக ஓடி கடைசி எல்லை கோடு வரும்போது தாமதமாக சென்றால் என்ன நடக்கும்? ஸ்லோவாக போனால் என்ன நடக்கும்? வெற்றி அடையலாமா? பரிசு கிடைக்குமா? இல்லை, ஆரம்பத்தில் இவர் நல்லா எல்லாரையும் முந்தி ஓடினார், அதனால் இவருக்கு நாங்கள் பரிசு கொடுப்போம். யாரும் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்போ எனவே இறுதியில் தான் வேகமாக நாங்கள் செயற்பட வேண்டும். போட்டியிலே, ஓட்ட போட்டியிலே எப்படி நாங்கள் இறுதியிலே நமது வேகத்தை அதிகரிப்போமோ அதே போன்றுதான் சிறப்புக்குரிய காலங்களை, சிறப்புக்குரிய பருவ காலங்களையும் அல்லாஹ் தஆலா அவ்வாறு தான் வடிவமைத்து வைத்திருக்கின்றார். நீங்கள் பாருங்கள், எந்த சிறப்புக்குரிய காலத்தை எடுத்தாலும் அதனுடைய இறுதி பகுதி தான் மிகச்சிறந்தது. காரணம் என்ன? காரணம் என்ன? ஆம், சிலர் என்ன செய்யலாம், ஆரம்பத்திலே சுதாரித்துக் கொள்ளாமல் கவலையீனமாக பொடுபோக்காக இருந்து விடலாம். எனவே அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி ஏற்பாடு செய்திருக்கிறார். துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 தினங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், அதிலே மிகச் சிறந்தது இறுதியிலே வரக்கூடிய அரஃபாவுடைய தினம். அதே போலதான் இந்த ரமதானிலும், ரமதானிலே முதல் 2 பத்துக்களையும் விட இறுதி பத்துக்கள் மிகச் சிறந்தது. அதிலும் லைலத்துல் கத்ர் என்ற இரவு மிகச் சிறந்தது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீர்மானித்து வைத்திருக்கின்றார். அப்ப எனவே இந்த நேரத்திலே இதுவரைக்கும் ரமதானை சிறந்த முறையிலே பயன்படுத்தியவர்களும் சிந்திக்க வேண்டிய தருணம், சரியான முறையில் பயன்படுத்தாதவர்களும் சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம். நன்றாக பயன்படுத்தியவர்கள் இதுவரைக்கும் நன்று அமல் செய்திருக்கிறேன், எனவே ஆறுதலாக இருக்கலாம், அமைதி அடையலாம், அமல்களை குறைத்துக் கொள்ளலாம் என்று இருக்கலாமா? முடியாது. ஏன்? நாம் சொன்னது போல ஆரம்பத்திலே வேகமாக ஓடுவதிலே பயனில்லை, இறுதியிலே சரியாக வேகமாக ஓட வேண்டும், அதிலே தான் வெற்றி இருக்கிறது. ஆரம்பத்திலே ஒருவர் திக்கி தடுமாறி தடுமாறி விழுந்து விழுந்து ஓடி வருகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அவருக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் உங்களுக்கு எல்லை கோட்டை முதலாவது சென்றடைவதற்கான வாய்ப்பு இன்னும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இன்னும் உங்களுடைய உங்களுக்கான வாய்ப்பு முடிந்துவிடவில்லை. எனவே இரு சாரார்களும் விழிப்போடு செயற்பட வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்திலே அதனுடைய வாயிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, ஏற்கனவே மௌலவி அவர்கள் சொன்னது போல ரமதானுக்கு பல்வேறு விதமான சிறப்புகள் சொல்லப்படுகின்றன. ரமதானிலே நோன்பு நோற்பதற்கு முன்பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இரவு நேரங்களிலே நின்று வணங்குவதற்கு முன்பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றன. லைலத்துல் கத்ரிலே நின்று வணங்குவதற்கு முன்பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இமாமோடு ஆரம்பத்திலே இருந்து இறுதி வரைக்கும் தராவிஹ் தொழுகையை தொழுதால் முழு இரவும் நின்று வணங்கிய நன்மை கிடைக்கின்றது. இப்படி ஒரு அறிஞர் தனது ஒரு ஆய்விலே அவர் சொல்கிறார், ரமதானிலே முழுக்க 30 நாட்களுக்கும் முன் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்களை நீங்கள் கூட்டி பார்த்தால் எத்தனை எத்தனை யாரு தெரியும்? ரமதானிலே 30 நாட்கள் அல்லது 29 நாட்களும் நீங்கள் முன் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்களை கூட்டினால் எத்தனை வரும்? எத்தனை சந்தர்ப்பங்கள் இது கிட்டத்தட்ட? சரியான பதில் சொல்றாக்களுக்கு பெருமதியான பரிசு இருக்குது. ரெண்டு சந்தர்ப்பம் தானா? ஒவ்வொரு நாளுமே ரமதான் அல்லாத காலத்திலே பல சந்தர்ப்பங்கள் இருக்குது. ரமதான்ல ரெண்டுன்னா வேலை இல்லையே. 1350 சந்தர்ப்பங்கள். எத்தனை? 1350 சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அது எத்தனை கணக்கு போட்டு கேட்க வாரம், இப்போ டைம் இல்லை அதுக்கு, என்ன தலைப்புக்கு போயிடலாம். சரியா? நிகழ்ச்சி முடிய முந்தி நீங்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் ஞாபகப்படுத்தி கேட்டால் நாங்கள் சொல்லுவோம். ரைட். ரசூலுல்லாஹ் ஒரு முறை கேட்டாங்களே ஒரு சஹாபிட்ட, சயீத் இப்னு முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இடத்துல கேட்டாங்க, ஒரு சூரா இருக்கிறது தெரியுமா, குர்ஆனிலே மிகச்சிறந்த ஒரு சூரா, ஒரு அத்தியாயம் என்று கேட்டுவிட்டு ரசூலுல்லாஹ் பதில் சொல்லலை. பதில் சொல்லாமல் ரசூலுல்லாஹ் பள்ளியில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரசூலுல்லாஹ் பள்ளிக்கு வெளியே போக பார்க்குறாங்க. உடனே அந்த சஹாபி வந்து, யார் ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு சிறப்பு ஒன்று சொன்னீங்க, விஷயத்தை சொல்லலையே அப்படின்னு ஞாபகம் மூட்டி கேட்டதுமே ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க. அது மாதிரி தான் இது. ரைட். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அப்போ அவ்வளவு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ரைட். அப்போ எங்களோட முன் பாவங்கள்லாம் அப்போ கன்ஃபார்மாக மன்னிக்கப்பட்டுட்டா? அப்போ எங்களோட முன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்களாக தானே நாங்கள் ரமதான் இந்த வெளியே போவோம். ஷுவர் தானே? ஷுவரா? இன்ஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ். எல்லாருடைய நல்லெண்ணத்துக்கும் அல்லாஹ் தஆலா கூலி தர வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இல்லை, அப்படி இல்லை. ரமதான் முழுக்க 30 நோன்பு குடித்தாலும், இரவு முழுக்க நின்று வணங்கினாலும், லைலத்துல் கத்ரில் நின்று வணங்கினாலும் எல்லாருக்கும் அந்த சிறப்பு கிடைக்காது. எல்லாருக்கும் அந்த சிறப்பு கிடைக்க மாட்டாது. அப்போ யாருக்கு கிடைக்கும்? யாருக்கு கிடைக்கும்?
30 நாள் தானே நோன்பு பிடிக்கலாம், 31 நாள் நோன்பு பிடிக்கலாமா? முடியாது. இரவு முழுக்க தான் தராவி தொழலாம், பகலிலும் தொழலாமா? தொழ முடியாது. இப்போ என்ன அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் நினைப்பது போல இந்த சிறப்புகள் வெளிரங்கமான செயற்பாடுகளுக்கல்ல. என்ன இந்த சிறப்புகள்? வெறுமனே தக்பீரை கட்டி கூ பைத்து சுஜூதில் எழும்பி குனு தோதி சஹர் செஞ்சு இஃப்தார் செஞ்சு லைலத்துல் கத்ரில் நின்று வழங்கி வெளிரங்கமான செயற்பாடுகளுக்கு அல்ல. மாற்றமாக உள்ளத்தை வைத்துதான் அல்லாஹ் தஆலா கூலி கொடுக்கிறான். உள ரீதியான செயற்பாடுகளில் நாங்கள் கிளியராக இருக்க வேண்டும். அதைத்தான் மௌலவியர்கள் சொன்னார்கள் இவ்வளோ நேரம். என்ன ரெண்டு நிபந்தனை சொன்னாங்க இல்லையா? என்ன நிபந்தனை? ஈமானன் வஹ்திசாபன். ஈமானன் வஹ்திசாபன். ஈமான் என்பது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. அப்போ அந்த ஈமான் இல்லாமல் நாங்கள் எவ்வளவுதான் செய்தாலும் ஒன்றும் எடுபட மாட்டாது. ஒன்றும் எல்லாரும் நோம்பு குடிக்கிறாங்க, நம்ம நோம்பு குடிக்காட்டியும் வீட்டில் சாப்பாடு கிடைக்காது, கடையும் மூடி, ஒன்றும் சாப்பிடலை. அவர்கிட்ட நோம்பு பிடிச்சி வேலைக்குதா? அந்த நோம்புக்கு கிடைக்குமா? கிடைக்காது ஒன்றும். ரசூலுல்லாஹ் அதனால் ஹதீஸில் தெளிவாக சொல்கிறார்கள், மல்லம் யதா கௌல ஸூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபி ஐ யதா தஆமஹு வ ஷராபஹு. யார் கெட்ட வார்த்தைகளை பேசுவதையும் கெட்ட செயல்களில் ஈடுபடுவதையும் விடவில்லையோ அவர் தனது உணவையும் குடிபானத்தையும் விடுவதில் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் கிடையாது. ருப்ப சாயிமின், எத்தனையோ நோன்பாளிகள் இருக்கிறார்கள், அவருடைய நோன்பிலே அவர்களுக்கு வெறுமனே தாகித்திருந்ததை தவிர வேறு எந்த புண்ணியமும் கிடையாது ரசூலுல்லாஹ் ஹதீஸில் சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படி என்றால் எங்களுடைய உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டு தான் எங்களுடைய நோன்புகள் இருக்க வேண்டும். நோன்பு மூன்று வகை. நோன்பு மூன்று வகையான நோன்பு இருக்குது. சாதாரண மக்களுடைய நோன்பு, சாதாரண எல்லோரும் பிடிக்கக்கூடிய நோன்பு. என்ன நோன்பு அது? என்ன நோன்பு? என்ன நோன்பு? ரமதான்ல எல்லாரும் பிடிக்கிற நோன்பு என்ன? பசியிலும் தாகத்திலும் ஆசையை அடக்கி கொண்டு இருப்பது. காலையில் சுபகில் இருந்து மகரிபு வரைக்கும், மகரிபுக்கு அதான் சொல்லும் வரைக்கும் இது எல்லோரும் செய்யக்கூடிய நோன்பு, எல்லோரும் பிடிக்கக்கூடிய நோன்பு. இந்த நோன்பு அல்லாஹ் எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறான்? இது நோவா இல்லைன்றது இப்போ தான் ஹதீஸில் சொன்னோம். நாங்கள் ஹதீஸில் இப்போ தான் சொன்னோம், அந்த நோன்பு அல்லாஹ் எதிர்பார்க்கவில்லை எங்கள் இடத்துல. அல்லாஹ்வுக்கு எங்களை பசியிலே பட்டினியிலே போடுவதில் எந்த விதமான தேவையும் கிடையாது. அப்படி என்றால் இரண்டாவது ஒரு சாரார் இருக்கிறார்கள். அவர்களுடைய நோன்பு என்ன? அவர்கள் சியாமுல் ஹவாஸ், சியாமுல் ஹவாஸ், பிரத்யேகமான ஸ்பெஷலான ஆக்களுடைய நோன்பு. அது என்ன நோன்பு? அஸ்ஸியாமு அனில், ஃபஸ்ட்டுள்ள ஆக்கள் தான் அஸ்ஸியாமு அனில் முஃபத்திராத், நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை விட்டும் தவிர்த்து கொள்வது. இரண்டாவது தரப்பு யாரு? அந்தஸ்தில் கூடினாக்கள். அவங்க நோன்பு என்ன? அஸ்ஸியாமு அனில் முஃபத்திராத்தி வல் முஹர்ரமாத். அவர்கள் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களில் மாத்திரம் ஈடுபடாமல் தவிர்த்து இருக்க மாட்டார்கள். மாற்றமாக அத்தோடு ஹராமான எந்த விதமான செயற்பாடுகளிலும் அவர்கள் ஈடுபடுவது கிடையாது. புறம் பேசுவது, பொய் பேசுவது, களவெடுப்பது, மற்றவர்களை குறை சொல்வது, இது போன்ற மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட எதிலேயுமே ஈடுபடாமல் கண் பார்வையை பாதுகாப்பது, ஹராமான பார்வையை பார்க்காமல், ஹராமான இசையை கேட்காமல், ஹராமான பேச்சுக்களை கேட்காமல், ஹராமான இடங்களுக்கு செல்லாமல், ஹராமான முறையில் வியாபாரம் செய்யாமல், இது போன்ற ஹராமாக்கப்பட்ட அனைத்தை விட்டும் தவிர்ந்து கொண்டவர்களுடைய நோன்பு இது பவர்ஃபுல்லான நோன்பு. இன்னொரு சாராய்க்கு அதை விட ஸ்பெஷலான ஆக்கள், அதை விட ஸ்பெஷலான ஆக்கள் யார்? அது? அது யார்? சியாமு ஹவாஸில் ஹவாஸ், ஸ்பெஷலான ஆக்கள்லையும் விஐபி நோம்பு, விஐபி நோம்பு. அது என்ன விஐபி நோம்பு? முதலாவது அஸ்ஸியாமு அனில் முஃபத்திராத், முதலாவது கொள்கை. ரெண்டாவது அஸ்ஸியாமு அனில் முஃபத்திராத்தி வல் முஹர்ரமாத், தடை செய்யப்பட்டது, அதே போல ஹராமானவைகள் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களிலிருந்து தவிர்த்து கொண்டவர். மூன்றாவது யாருண்டா அஸ்ஸியாமு அனில் முஃபத்திராத்தி வல் முஹர்ரமாத்தி வல் முபாஹாத்தி. மூணாவது கொள்கையாக்கள் யாருன்னு கேட்டால் அவங்க நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களிலிருந்து தவிர்த்து கொள்வார்கள், ஹராமான செயற்பாடுகளையும் செய்ய மாட்டார்கள். மூணாவது ஹலாலான தேவையற்ற காரியங்களிலும் ஈடுபட மாட்டார்கள். ஹலாலானவைகள் தேவையற்ற காரியங்களில் கூட அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். அப்படி என்றால் என்ன? அப்படியா என்ன? நாங்கள் எந்த நேரம் குர்ஆனோடய ஈக்கணும், சுபகிலிருந்து ஃபஜ்ர் மகரிப் வரைக்கும், அப்படியா? எந்த நேரம் தொழுது திக்ரு திலாவத்து இப்படியே தான் நீக்கணும். நமக்கு தொழிலுக்கு போக முடியாது. தொழிலும் ஹலால் தானே, தொழிலும் ஹலாலான முபாஹான விஷயங்கள். நம்ம தொழில் செய்யக்கூடாது, மனைவி மக்களோடு பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது, சமைக்கக்கூடாது. என்ன பள்ளி வாயிலே தவமிக்கிறதா? இல்லை. அன்பார்ந்த சகோதரர்களே, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்களுடைய எல்லா செயற்பாடுகளையும் வணக்கமாக மாற்றுவார்கள். எல்லா செயற்பாடுகளையும் வணக்கமாக மாற்றுவார்கள். எதையுமே வணக்கம் என்ற எண்ணம் இல்லாமல் செய்ய மாட்டார்கள். எப்படி தொழிலுக்கு போனாலும் எதற்காக போவார்? அல்லாஹு தஆலா மனைவி மக்களுக்கு சம்பாதித்து கொடுப்பதை கடமையாக்கி இருக்கிறார். அல்லாஹ் என் மீது கடமையாக்கிய ஒரு கடமை, அதனை செய்கின்றேன் என்ற உணர்வோடு அவர் செய்வார். படிக்கச் சென்றாலும் படித்து மார்க்கத்தை விளங்குவது, மார்க்கத்துக்கு Islam த்துக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே அவர் செயற்படுவார். சமைத்து போடுவதாக இருந்தாலும் சமையலறையிலே இருந்தாலும் கூட கணவனுக்கு பிள்ளைகளுக்கு சமைத்து கொடுப்பதை அல்லாஹு தஆலா எனக்கு கடமையாக்கி இருக்கிறார், எனக்கு ஒரு பொறுப்பாக தந்திருக்கிறார், எனவே எனது பொறுப்பை அல்லாஹு தஆலா தனக்கு தந்த பொறுப்பை நான் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணத்தோடு செய்வார். தூங்கினாலும், பகலிலே தூங்கினாலும் எப்படி தூங்குவார்? இரவிலே தராவிஹ் தொழுகை தொழ வேண்டும், சஹருக்குரிய நேரத்துக்கு எழும்ப வேண்டும் என்ற எண்ணத்தோடு தூங்குவார். வெறுமனே ஓய்வெடுக்கின்றேன், நாளைக்கு தொழிலுக்கு போகணுமே என்று உறங்க மாட்டார். அப்போ எல்லாமே வணக்கம், எல்லாமே. அப்போ எல்லாவற்றையும் வணக்கமாக மாற்றுவது எண்ணம் தான். எண்ணத்துக்கு ஏதாவது பஞ்சமா? உலகத்தில் எண்ணம் நீயத்து வைக்கிறதுக்கு பஞ்சப்படணுமா? வைக்க வேண்டிய எப்படி தான் ஏதாவது நீயத்தை இப்படி வச்சா இவருக்கு சோமில்லா வந்துடும் தெரியாதா? பிரச்சனை இல்லை. அப்போ நீயத்துகளை நாங்கள் திஜாரத்துல் சொல்லுவாங்க, இந்த நீயத்து தான் அறிஞர்களின் வியாபாரம். அறிஞர்கள் கொஞ்சம் தான் அமல் செய்வாங்க, ஆனால் அவர்களுடைய நீயத்துகளாலேயே அவங்களுக்கு தெரியும் எப்படி எந்த இடத்துல எப்படி நீயத்து வைக்கணும். அந்த நீயத்தை வச்சு வச்சே அவர்கள் என்ன செய்வார்கள், அல்லாஹ்விடத்தில் பெரிய நன்மையை கொள்ளையெடுத்துக் கொள்வார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர், நாங்களும் புத்திசாலித்தனமாக செயற்பட வேண்டும். எனவே இந்த நோன்புடையவர்களுக்குத்தான் முன்பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும், முன்பாவங்கள் எல்லாம் இவர்களுக்குத்தான் மன்னிக்கப்படுகின்றன. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரமதானிலே முக்கியமான சில உணர்வுகள் எங்களுக்கு அவசியமாக இருக்கின்றன. அந்த உணர்வுகள் இருந்தால்தான் அந்த உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட அந்த வணக்கங்களை நாங்கள் சரியாக செய்யும் பொழுதுதான் இந்த ரமதானுடைய முழுமையான பயனை எங்களால் அடைய முடியும், முழுமையான பயனை எங்களால் அடைய முடியும். அதிலே முதலாவது என்னவென்று சொன்னால், நாங்கள் நோன்பு நோற்பது வெறுமனே கடமையை முடிப்பதற்காக அல்ல, வெறுமனே கடமையை முடிப்பதற்காக அல்ல, அல்லாஹ்வின் மீது உள்ள அன்பினால். எதற்காக நாங்கள் நோன்புக்கிறோம்? அல்லாஹ் மீது உள்ள என்ன? அல்லாஹ்வை நாங்கள் நேசிக்கின்றோம் என்பதனால், அல்லாஹ் தஆலாவை நாங்கள் நேசிக்கின்றோம் என்பதனால் தான் நாங்கள் நோன்பு நோக்கிறோம். அப்படியா நாங்கள் நோன்பு நோக்கிறோம்? இன்றைக்கு நாங்கள் நோன்பு நோற்பது அல்லாஹ்வின் மீது உள்ள நேசத்தினாலா இல்லையா? சொல்லுங்க பாப்போம். ஆம், அல்லாஹ்வின் மீது உள்ள நேசத்தினால் நாங்கள் நோன்பு நோற்போமானால் இந்த நோன்பை நோற்பதிலே எங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் ஏற்பட மாட்டாது. எந்த விதமான கவலையோ பிரச்சனைகளோ இந்த நோன்பிலே எங்களுக்கு ஏற்பட மாட்டாது. இன்பமாக இருக்கும். எப்பொழுது இந்த நோன்பு ஆரம்பமாகும், எப்பொழுது இந்த நோன்பு ஆரம்பமாகும் என்ற அந்த சந்தோஷத்தோடு அவர் நோன்பு நோட்பார். இந்த ரமதான் எப்பதான் முடியுமோ என்ற ஒரு சலிப்போடு, ஒரு மனப்பாரத்தோடு நோன்பு நோக்க மாட்டார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் இந்த அன்பு என்பது மிக மிக முக்கியமானது. சுபஹானல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வை நேசிக்கும் பொழுது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெகுமதி என்ன? என்ன யாருக்கு தெரியும்? அது அல்லாஹ் தஆலா எங்களை நேசிக்கின்றான். சுபஹானல்லாஹ், இதை விட பெரிய பாக்கியம் ஒன்று வேணுமா? இதை விட பெரிய பாக்கியம் எங்களுக்கு வேணுமா? அல்லாஹ் தஆலா சொல்லுவான், ஃபஸௌஃப யஅத்தில்லாஹு பிகௌமின், அல்லாஹ் தஆலா ஒரு கூட்டத்தை கொண்டு வருவான், அவர்கள் யுஹிப்பூனஹும் யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனா, அவர்களை அல்லாஹ் தஆலா நேசிப்பான், அவர்களும் அல்லாஹ்வை நேசிப்பார்கள். சுபஹானல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வை நேசிப்பது பெரிய காரியம் அல்ல, அல்லாஹ் தஆலா நம்மை நேசிக்கிறானே, அதுதான் இங்கு முக்கியமான விஷயம்.
உலகத்தில் பெரிய அந்தஸ்திலே பட்டம் பதவியிலே எங்களை கொம்பனியில் உள்ள பொஸ் எங்களை நேசித்தாலே பெரிய செய்தி எங்களுக்கு, அப்படித்தானே? அப்படி இருக்கும்போது அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றான் என்று சொன்னால் அவனுக்கு எங்களிடத்தில் எந்த தேவையும் கிடையாது. தேவையுள்ள நாம் அல்லாஹ்வை நேசிப்பதிலே ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது. எந்த தேவையுமே இல்லாத அல்லாஹ் எம்மை நேசிக்கின்றான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் சகோதரர்களே. அப்ப எனவே இந்த நேசத்திற்காக வேண்டி அல்லாஹ்வை உள்ளத்தினால் நாங்கள் நேசிப்பதனால் நாங்கள் நோன்பு நோக்க வேண்டும். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, சிலாக்கள் நோன்பு நோற்றுட்டு தராவி தொழுது கொஞ்சம் சதக்கா கொடுத்து கொஞ்சம் உம்ராவுக்கு பெய்த்து வந்தால் இவர்களுக்கு என்ன உள்ளத்தில் என்னவென்று கேட்டால், நாங்கள் பெரிய ஒரு அல்லாஹ்வுக்கு ஏதோ பெரிய ஒரு உதவி செஞ்சிட்டோம்ன்ற மாதிரி ஒரு ஃபீலிங். என்ன, நாங்கள் பெரிய தியாகங்கள் எல்லாம் செய்திருக்கிறோம், அல்லாஹ் என்னை மன்னிச்சுத்தான் ஆகணும், சுவர்க்கத்துக்கு அனுப்பித்தான் ஆகணுன்ற மாதிரி சில ஆக்கள் என்ன பைஃபோர்ஸ் விளங்குதா? அன்பார்ந்த சகோதரர்களே, இது அறியாமை, இது அறியாமை. நாங்கள் எவ்வளவுதான் அமல் செய்தாலும், எவ்வளவுதான் அமல் செய்தாலும் எங்களிடத்திலே நாம் செய்த அமல் அல்லாஹ்வுடைய அருள்களுக்கு முன்னால், அல்லாஹ்வுடைய அருள்களுக்கு முன்னால் எதுவுமே இல்லை என்ற அந்த பணிவு என்ற உணர்வு, அல்லாஹ்வின் மீது உள்ள மதிப்பு, மரியாதை, கண்ணியம் எங்களுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நோன்புக்குத்தான் இந்த சிறப்புகள் எல்லாம், அந்த நோன்புக்குத்தான் இந்த சிறப்புகள் எல்லாம். எனவே எதிர்வரக்கூடிய அந்த 10 நாட்களையும் நாங்கள் இப்படித்தான் கழிக்க வேண்டும். ஒவ்வொரு நிமிடமும் நாம் எவ்வளவுதான் நன்மைகளை அள்ளி அள்ளி செய்தாலும் அல்லாஹ்வுடைய அருள்களுக்கு முன்னால், அல்லாஹ்வுடைய இரக்கத்துக்கு முன்னால், அல்லாஹ்வுடைய கண்ணியத்துக்கு முன்னால் அது அணுவளவும் போதாது என்ற எண்ணம் எங்களுக்கு வர வேண்டும். ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சில மலக்குமார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் படைக்கப்பட்டதிலே இருந்து கியாமத்து நாள் வரைக்கும் ருக்கூவிலே தான் இருப்பார்கள். இன்னும் சில மலக்குமார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் படைக்கப்பட்ட பொழுது சஜிதாவிலே வைத்த தலையை கியாமத்து வரைக்கும் உயர்த்தாத எத்தனையோ மலக்குமார்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த மலக்குமார்கள் மறுமை நாளையிலே வந்து என்ன சொல்வார்கள் தெரியுமா? என்ன சொல்வார்கள்? மா அபதுனாக ஹக்க இபாததிக், யா அல்லாஹ், உன்னை வணங்க வேண்டிய முறைப்படி எங்களுக்கு வணங்க கிடைக்கவில்லை யா அல்லாஹ். சுபஹானல்லாஹ். பாருங்கள், இவ்வளவு செய்த அந்த மலக்குமார்களுக்கே இந்த நிலைமை என்றால், நானும் நீங்களும் அனுதினமும் பாவங்களிலே மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த ரமதான் மாதத்திலே ஒரு சில சின்ன விஷயங்களை செய்துவிட்டு எப்படி திருப்திப்படலாம்? திருப்திப்பட முடியாது, திருப்திப்பட முடியாது. இருந்தாலும் அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை நினைத்து அவனுடைய அச்சத்தால் நாங்கள் ஒரு கண்ணீர் துளி சிந்தினால் கூட அல்லாஹ் தஆலா சந்தோஷப்பட்ட எங்கள் பாவங்களை மன்னித்து விடுகிறார். சுப்ஹானல்லாஹ். எவ்வளவு இரக்கமுள்ள ரப்பு, எவ்வளவு இரக்கமுள்ள ரப்பு என்று சிந்தித்து பாருங்கள்.
இவ்வளவு பாவங்களை நாங்கள் செய்தாலும் அல்லாஹ் தஆலா அவனுக்கு நினைத்தால் எங்களை பாவம் செய்யும் பொழுதே எங்களுடைய குறைகளை மக்களுக்கு மத்தியில் அம்பலப்படுத்தி விடலாமா இல்லையா? அல்லாஹ் தஆலா மறைக்கின்றான். எங்களை தண்டிக்க முடியாதா? எங்களை மரணிக்க செய்ய முடியாதா? ஒரு இடியை அனுப்பி எங்களை அழிக்க தெரியாத அல்லாஹ் தஆலாவுக்கு முடியும் சகோதரர்களே. ஆனாலும் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? அப்படியே விட்டு வைத்திருக்கிறான். அதற்கு பின்னாலாவது அல்லாஹ் தஆலா தண்டித்தானா என்றால் இல்லை. அதற்கு பின்னாலும் அல்லாஹ் தஆலா தௌபா செய்வதற்கான வாயிலை திறந்து வைத்துக் கொண்டே இருக்கிறான். இரவையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது கரத்தை விரித்துக் கொண்டிருக்கிறான். பகலிலே பாவம் செய்தவன் தௌபா செய்வதற்காக, இரவிலே பாவம் செய்தவன் தௌபா செய்வதற்காக பகலிலே தனது கரங்களை அல்லாஹ் தஆலா விரித்துக் கொண்டிருக்கின்றான். இவ்வளவு இரக்கமுள்ள அந்த இறைவன். அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுக்கு அந்த அல்லாஹ்வினுடைய அன்பு இருக்க வேண்டும், அவனை பற்றிய மதிப்பு எங்களுடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். அதே போல அவன் மீது உள்ள அச்சம் எங்களுக்கு இருக்க வேண்டும், அச்சம் இருக்க வேண்டும். சில மக்கள் இருப்பார்கள், நிறைய அமல் செய்வார்கள், ஆனால் பெருமை என்ன, அவர்கள் தற்பெருமை, ஏதோ அல்லாஹ்வுக்கு ஏதோ பெரிய உதவி செய்தது போல அவர்களுக்கு நினைப்பு. இன்னும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், இன்னும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், பாவங்கள் செய்தாலும் கூட அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்றால், பெரிய ஒரு பாவத்தை செய்து விட்டேனே, இதை அல்லாஹ் தஆலா மன்னிப்பானா, மறுமை நாளையில் இதுக்கு நான் எப்படி பதில் சொல்வேன் என்று எப்பொழுதும் அது அவனுடைய சிந்தனையிலே வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த பாவத்தை பற்றி நினைத்து எப்பொழுதும் தௌபா செய்தவனாக, கண்ணீர் சிந்தியவனாக, கவலைப்பட்டவனாக அவன் இருந்து கொண்டிருப்பான். அப்படியான மனிதன் தான் அல்லாஹ்விடத்திலே மிக விருப்பமானவன், மிக விருப்பமானவன். இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வதை பாருங்கள். இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய நூட்கள் மிக அருமையான நூட்கள். உள்ளத்துடைய அமல்களை பற்றி அதிகமாக பேசிய அறிஞர்களில் ஒருவர் தான் அவர். அவர்கள் சொல்கிறார், நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விடயம் இங்கே இருக்கிறது. சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது. என்ன அது என்றால், நாங்கள் சில வேளை ஒரு பெரிய ஒரு பாவத்தை செய்து விடுவோம். என்ன பாவம்? பெரிய ஒரு சாதாரண பாவம் அல்ல, பெரிய ஒரு பாவத்தை நாங்கள் சில வேளை செய்து விடலாம். ஆனால் அந்த பாவத்தை செய்ததன் பின்னால் அதன் மூலமாக எங்களுக்கு ஏற்படக்கூடிய அல்லாவை பற்றிய வெட்கம், அச்சம், அந்த பெரியோரு பாவத்தை நான் செய்துவிட்டேனே என்ற அவனுடைய கவலை, ஏக்கம் அதை ஒரு சிறிய பாவமாக மாற்றிவிடும். அதனை ஒரு சிறிய பாவமாக மாற்றிவிடும். இன்னும் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் கொஞ்சம்தான், சிறிய பாவங்கள் தான் செய்வார்கள். ஆனால் அவர்கள் அதனை பொருட்படுத்தவே மாட்டார்கள். அல்லாவுக்கு மாறு செய்து கொண்டிருக்கின்றோமே என்ற எந்த உணர்வும் இல்லாமல், சின்ன பாவம் தானே, இது ஒரு சின்ன பாவம், மற்றவன் எவ்வளோ பாவம் செஞ்சு நம்ம ஒரு பாவத்தை செஞ்சால் என்ன பிரச்சனை என்று எந்த விதமான அல்லாவுடைய அச்சமோ பயமோ வெட்கமோ எதுவுமே இல்லாமல் சிறு பாவங்களை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த பொருட்படுத்தாத தன்மையின் காரணமாக அது சிறிய பாவமாக இருந்தாலும் அவனுடைய உள்ளத்தினுடைய அந்த நிலையை வைத்து அது பெரும் பாவங்களில் சேர்க்கப்பட்டு விடுகிறது என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். எனவே உள்ளத்தோடு தான் இது சம்பந்தப்படுகிறது. அன்பார்ந்த சகோதரர்கள், எங்களுடைய பிரச்சனை என்னவென்று சொன்னால், எப்பொழுதுமே நாங்கள் எங்களுடைய வெளிரங்கமான செயற்பாடுகளை பற்றித்தான், எப்படி தொழுவது, எப்படி நோன்பு பிடிப்பது, எப்படி ஹஜ் செய்வது என்பதை பற்றித்தான் கூடுதலாக படிக்கிறோமே தவிர, இந்த உள்ளத்திலே பாவங்கள் ஏற்பட்டு விடாமல், அல்லாஹ்வை பற்றிய தவறான எண்ணங்கள் ஏற்பட்டு விடாமல் எவ்வாறு எங்களுடைய உள்ளத்தை பாதுகாத்துக் கொள்வது என்பது சம்பந்தமாக கேள்வி கேட்பதும் கிடையாது. அதை பற்றிய நிகழ்ச்சிகள் செய்யப்படுவதும் மிக குறைவாக இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, ஆனால் அங்கதான் விஷயமே இருக்குது, உள்ளத்திலே தான் விஷயமே இருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அமாலிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும். அல்லாஹ் தஆலா உங்களுடைய வெளிரங்கமான தோற்றங்களையோ செயற்பாடுகளையோ பார்ப்பதில்லை, உங்களுடைய உள்ளங்களைத்தான் பார்க்கின்றான், உள்ளங்களைத்தான் பார்க்கின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் இந்த ரமலானிலே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறோம். இதிலே இருந்து நாங்கள் வெளிச்செல்லக்கூடிய நேரத்திலே நாங்கள் எல்லோருமே பாவிகள் தான், யாருமே புனிதர்கள், மனித புனிதர்கள் இங்கு யாருமே கிடையாது. மனித புனிதர்கள் என்பவர்கள் யாருமே கிடையாது, எல்லோருமே பாவிகள். ஆனால் பாவிகளுக்கு மத்தியிலே வித்தியாசம் இருக்கிறது. யார் பாவங்களை செய்துவிட்டு அதற்காக வேண்டி வெட்கப்பட்டு தலை குனிந்து அல்லாஹ்வுடைய அச்சத்தினால், அல்லாஹ்வுடைய பயத்தினால் தனது கண்களிலே இருந்து கண்ணீர் வடிக்கின்றாரோ, எப்பொழுதும் அது சம்பந்தமான சிந்தனையிலே இருக்கின்றாரோ, அல்லாஹு தாலாவை நான் மறுமை நாளையிலே எப்படி இந்த பாவங்களோடு சென்று சந்திக்கப் போகிறேன், அல்லாஹு தாலா என்னை மன்னிப்பானா, மன்னித்து விட்டானா இல்லையா என்பதற்காக வேண்டி எப்பொழுதும் அதனை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்கிறாரோ, அவருக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலாவுடைய பாவ மன்னிப்பு கிடைக்கலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே நேரத்தில் நாங்கள் எவ்வளவுதான் பாவம் செய்தாலும் அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டானோ என்று நாங்கள் நினைக்கக்கூடாது. எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் அல்லாஹு தாலா மன்னிப்பான். அந்த உணர்வும் உள்ளத்திலே வர வேண்டும். அது மிக முக்கியமானது. யாருடைய உள்ளத்திலே அல்லாஹு தாலா என்னை இந்த ரமலானிலே மன்னிப்பான், எனது தௌபாவை ஏற்றுக்கொள்வான், பாவங்களை அழிப்பான், நரக விடுதலை எனக்கு கிடைக்கும், சுவர்க்கத்திலே ஃபிர்தௌஸ் எனக்கு கிடைக்கும் என்ற உறுதியான எண்ணம் வைத்து நல்லவர்களை ஈடுபடுவாரோ அவருக்கு இன்ஷா அல்லாஹ் அது கிடைக்கும். ஏன் ரசூலுல்லாஹ் ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா சொல்வதாக ஹதீஸுல் குதுசியிலே, அன இன்த வன்னி அப்தி, எனது அடியான் எப்படி என்னை நினைக்கிறானோ அப்படித்தான் நான் அவனுக்கு நடந்து கொள்கிறேன். அல்லாஹ் பாவ மன்னிப்பை தருவான் என்று நினைத்தால் தருவான், ஃபிர்தௌஸை தருவான் என்று நினைத்தால் தந்துதான் ஆகுவான், நரக விடுதலை கிடைக்கும் என்று நினைத்தால் தந்துதான் ஆகுவான். மூளை விஷயம் வெரி வெரி சிம்பிள் தானே, நினைச்சு போட்டால் விஷயம் முடிஞ்சு. மன்னிப்பான் என்று நினைத்தால் விஷயம் முடிஞ்ச என்னத்துக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, இவ்வளோ பெரிய Bayan உங்களோட என்னத்துக்கு அப்படின்னு சிலாக்கள் யோசிக்கலாம். அன்பா அந்த சகோதரர்களே, ஆதரவு வைப்பது என்பது ஒன்று இருக்கிறது. எப்ப ஆதரவு வைத்தல், இன்னும் ஒன்று மேலெண்ணம் வைத்தல். வெறும் கற்பனை உலகில் வாழுவது, இன்னும் ஒன்று ஆதரவு வைத்தல். நாங்கள் பேசுவது ஆதரவு வைப்பதை பற்றி. ஆதரவு வைப்பது என்றால் சொன்னால் என்ன? எங்களால் முடியுமான அமல்களை அனைத்தையும் செய்துவிட்டு, எங்களால் முடியுமான துவாக்களை எல்லாம் செய்துவிட்டு, அல்லாஹ்வின் முன்னால் கதறி அழுதுவிட்டு எங்களை அல்லாஹ் தஆலா மன்னிப்பான் என்று நினைத்தால் மன்னிப்பான் இன்ஷா அல்லாஹ். அப்படி இல்லாமல் எதுவுமே செய்யாமல் அப்படியே உட்கார்ந்து கொண்டு நமது காரியங்களை மாத்திரம் செய்து கொண்டு உலக வேலைகளை உலக வேலைப்பழுக்களில் ஈடுபட்டு கொண்டு அல்லாஹ் மன்னிப்பான், சுவர்க்கத்தை தருவான், நரக விடுதலை கிடைக்கும் என்று நினைத்தால் அது வெறும் கற்பனை. கற்பனை உலகத்திலே சஞ்சரிப்பவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் எந்த மதிப்பும் கிடையாது. மாற்றமாக செயல்களிலே நிரூபிக்க வேண்டும். செயல்களிலே நாங்கள் நிரூபிக்க வேண்டும். எஞ்சி இருக்கக்கூடிய 10-11 நாட்களை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நிரூபித்து காட்ட வேண்டும். யா அல்லாஹ், உண்மையிலே உனது பாவ மன்னிப்பின் பக்கம் தேவையுள்ளவன் யா அல்லாஹ், உனது நரக விடுதலையின் பக்கம் நான் தேவையுள்ளவன் என்பதை அல்லாஹ்விடத்திலே நாங்கள் எங்களது உள்ளத்தாலும் செயல்களாலும் இரண்டாலும் நாங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்க வேண்டும். இரண்டாலும் நாங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்க வேண்டும். வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ரமதானிலே இருந்து வெளியேறும் பொழுது நரக விடுதலையை பெற்ற ஃபிர்தௌசுல் ஆலா என்ற சூலத்தை அடைந்த நன்மக்களுடைய கூட்டத்தில் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள அனைவர்களையும் ஆக்கியருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.